பேருஹள்ளி கிராமத்தில் மர்மான முறையில் உயிரிழந்து வரும் மயில்கள் வனத்துறை நடவடிக்கை எடுக்க கிராம மக்கள் கோரிக்கை. மயில்கள் அடர்வன பகுதியில் மட்டுமே கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து வந்த நிலையில் மனிதர்களால் காடுகள் அழிக்கப்படுவதால் உணவு மற்றும் தண்ணீருக்காக வனத்தை விட்டு வெளியேறி குடியிருப்பு பகுதிகளுக்கு வரத் தொடங்கின. அப்படி வெளியே வரும் மயில்களை பல்வேறு காரணங்களுக்காக மனிதர்கள் வேட்டையாடி மயில் இனத்தையே அழிவுப்பாதைக்கு அழைத்து சென்ற நிலையில் இந்திய அரசாங்கம் விழித்தெழுந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டாம் ஆண்டு வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தில் மயிலை கொன்றால் ஏழு ஆண்டு வரை சிறை தண்டனை வரை இடம் அளிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதனடிப்படையில் மயில்கள் கொல்லப்படுவது படிப்படியாக குறைந்து தற்போது இனப்பெருக்கம் அதிகமாகி கிராமங்களில் மயில்களின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் போச்சம்பள்ளி அடுத்த பேருஹள்ளி கிராமத்தில் விவசாய நிலங்களை சேதப்படுத்துவதாக கூறி விவசாயிகள் சிலர் மயில்கள் வருவதை தடுக்க பூச்சி மருந்து கொடுத்து மயில்களை கொன்று வருவதாக செய்திகள் கிடைத்த நிலையில் அக்கிராமத்தில் நேற்று மூன்று மயில்கள் உயிரிழந்த நிலையில் மீட்டெடுக்கப்பட்டன. உயிருக்கு போராடிய நிலையில் ஆண் மயில் இருந்ததைக் கண்ட அக்கிராம மக்கள் கிருஷ்ணகிரி வனத்துறைக்கு கொடுத்த தகவலை அடுத்து விரைந்து வந்த மயிலை மீட்டு உயிரிழந்த மயில்களையும் எடுத்துச் சென்றனர். பேருஹள்ளி கிராமத்தில் மயில்கள் உயிரிழப்பதை வனத்துறை தடுக்க வேண்டுமென கிராம மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
சார், இது இது போன்ற நிறைய மயில்கள் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை மருந்து வச்சு கொல்லப்படுகிறது சார், ஒவ்வொரு மயிலாக. இது இங்கே எண்ணற்ற மயில்கள் மயில்கள் இருந்தது சார். இது போன்ற மருந்து வச்சு கொல்லப்படுவதால் வந்து நிறைய மயில்கள் இங்கே இந்த ஏரியாவில் மயிலே இல்லாமல் போச்சு சார். விவசாய நிலங்களை வந்து பாழாக்குதுன்னு சொல்லி நிறைய மருந்து வச்சு கொல்லப்படுகிறது. இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேணும் சார், தயவு செஞ்சு கேட்குறோம். இது போல் இந்த ஏரியாவில் திரும்ப நடக்காத மாதிரி கண்காணிப்பு கொஞ்சம் தீவிரப்படுத்துங்க sir. Okay, thank you sir.
இல்லை இது பாம்பு கீம்பு எதனா பிடிச்சிட்டுக்குமா? ஆனால் பாம்பவே கொத்தும் போய் இது.
பாம்பு பிடிச்சா ஆமாம், பாம்புக்கிற.